தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து சமீபத்தில் 10வது 12வது படித்த மாணவர்கள், அதாவது 3 இடங்கள் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஊக்கத்தொகை, பரிசு தொகை, சான்றிதழ் வழங்குறோம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த முறை முறையில் போன ஆண்டும் நடைபெற்றது. அதே மாதிரி இந்த முறை நடைபெறும்போது அங்கே வந்த மாணவர்கள் மாணவிகளோட வந்து அவர் தோளில் கை போட்ட மாதிரி போஸ்ட் கொடுத்தாரு ஃபோட்டோவுக்கு. அந்த இடத்துல ஒரு மாணவி மட்டும் அவர் தோளில் கை போடும்போது அதை தட்டி விட்ட ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு பல வாக்கில் வந்து இணையதளங்களில் வயிறாக்கி அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்ச மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து விஜய் தோல் போடும்போது அவங்கள மதிக்கவே இல்லை விஜயை, இந்த அவனுக்கு அவமதிப்பு வேணுமா அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னாக்க, அவர் வந்து தவறான எண்ணத்தில் வந்து அந்த பெண்கள் மீது கை வச்சு போஸ்ட் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இந்த முறை வந்து பலமாக பேசப்படுது அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து அரசியலில் என்ட்ரி ஆகிட்டாரு, அரசியலை வந்து முன்னேறி வந்துடுவார், 2026 எலெக்ஷனில் வேறு நிற்க போறாரு, அதுக்குள்ளே அவருக்கு ஒரு பேரை வந்து டேமேஜ் பண்ணி இமேஜை காலி பண்ணணும் அப்படின்ட்டு பல பேர் சதி பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம video வில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணிடுங்க. அவங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விஜய் எப்படி டார்கெட் பண்ணப்படுகிறார் மற்ற கட்சிகளால் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாலே பழைய கட்சிகள் பல இருக்கும், அவங்களுக்குள்ள வந்து பயமுறுத்துற மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து தேமுதிக கட்சி ஆரம்பிக்கும் போது அன்று இருந்த பல பெரிய கட்சிகள் வந்து பயந்துட்டாங்க. என்னடா தேமுதிகவுடைய வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சு. அந்த பயத்தினால என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் விஜயகாந்தை வந்து கேலி சித்திரமாக்குறாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி போய் பேசுறது, அவருடைய நடவடிக்கை ஒவ்வொன்றையும் வந்து கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அவரை வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த அதே மாதிரி தான் இந்த முறை என்ன ஆச்சுனாக்க விஜயும் கொண்டு வராங்க. விஜய் வந்து எப்பயுமே போன ஆண்டும் சரி இந்த முறையும் சரி மாணவர்களுக்கு நலத்திட்டம் கொடுக்க வேண்டும். அதாவது முதல் 3 இடம் பிடிச்சிருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாணவர்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கணும், இல்லை ஊக்கத்தொகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சு ஒரு பிரம்மாண்டமான முறையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் அந்த மாணவர்கள் சரி, மாணவர்களுடைய பெற்றோர்கள் சரி, எல்லாத்தையும் வர வச்சு பரிசுகள் வாங்கி சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு ஃபுல்லாக தோளில் கை போட்டு எல்லாருக்கும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. எல்லாரும் வந்து யதார்த்தமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு பையன் வந்து அந்த பையன் தோளில் கை போட்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறாரு. அடுத்து அவங்க அப்பா அம்மா யார் வந்தாலும் தோளில் கை போட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு வந்து தோளில் கை போட்டு பேசும்போது அந்த நிகழ்ச்சி வந்து அந்த பொண்ணு வந்து கையை தட்டி எடுத்து விட்டுருச்சு. கையை எடுத்து விட்டோம்னா எல்லாரும் பார்த்துட்டாங்க, என்னடா இது தோளில் கை போடுறாரு, நம்மள விலக்கி விடுது அப்படின்ட்டு. அதை அப்படியே கட் பண்ணி இணையதளத்தில் பரப்பிட்டாங்க. பரப்பி விட்டு இங்கே பாருங்க, ஒரு பொண்ணு வந்து அது வந்து சான்றிதழ் வாங்க வந்த பொண்ணு வந்து விஜய் அவமானப்படுத்திருச்சு, அவருடைய நிதியை வந்து வாங்கலை, அவளை வந்து அவமானப்படுத்திருச்சுன்னு சொல்லிடுற மாதிரி பல ஒரு கமாண்ட்ஸோட இல்லை பல பேர் வந்து அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுனாங்க, அவர் பெண்கள் மீது தவறான கண்ணோட்டத்தில் கை வச்சிட்டாரு. கை வச்சதுனால அந்த பேடு டச் அப்படின்னாங்க பார்த்தீங்களா, அந்த பேடு டச் தெரிஞ்சதுனால அந்த பொண்ணு வந்து கையை உதறி தள்ளி விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்கடா இது இப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இது எல்லாம் என்ன காரணத்துக்கு பரப்பப்பட்டது அப்படின்னா, விஜயுடைய வளர்ச்சி பிடிக்காம மறுபடியும் வந்து நம்ம கட்சிக்கு வந்து எதிராக வந்துடுவாரு அப்படின்ட்டு பல கட்சிகள் நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாம தான் பெரிய ஆளு அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு புதுசாக வந்து விஜய் வராரு. விஜய் வந்து ஏற்கனவே சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோ, அது மட்டும் இல்லாமல் பல ரசிகர்கள் இருக்காங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி குடும்ப பெண்களும் சரி எல்லோரும் வந்து ரசிகர்கள்னு நிறையா இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக நாளைக்கு வந்து விஜய் பக்கம் போய் ஓட்டு போட ஆரம்பிச்சா நம்மளுடைய வாக்குகள் குறைஞ்சு போகும், நம்ம தோல்வியை தள்ளிடுறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தினால இந்த மாதிரி அவதூறுகள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே உண்மையில நடந்தது அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு வந்து மேலே கை போட்டு பேச போறாரு, போஸ்ட் கொடுக்க போறாரு. உடனே வந்து அந்த பொண்ணு கையை எடுத்து விடுது. எடுத்து விட்ட வரைக்கும் தான் வந்து அவங்க வந்து அதில் காட்டுறாங்களே தவிர அதுக்கப்புறம் நடந்த நிகழ்ச்சி அப்படின்னா, தோளில் இருந்த கையை எடுத்து அவங்க வந்து விஜயோட கையை வந்து பிடிச்சு ஒரு அணைச்சு நிற்குது. அதோடைய காரணம் அப்படின்னு பார்த்தா, அது வந்து நீங்கள் தோளில் கை போடுறது வந்து ஒரு தோழமைன்னு சொல்லலாம். தோழமை, நட்பு, இந்த அடிப்படையில் தான் ஒரு ஆள் மேலே கை போடணும், இனி என்ன நண்பன்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோள் கை போடுவாங்க. ஆனால் ஒருத்தருடைய கையை இறுக்கமாக பிடிக்கிறோம்னா அது வந்து பாதுகாப்பு அப்படி சொல்லலாம், பாதுகாப்புன்னு சொல்லலாம், இல்லை சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இது மேக்சிமம் வந்து குடும்பத்தாள்கிட்ட மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு பொண்ணு வந்து அப்பாவுடைய கையை பிடிச்சி தாங்களா இருக்கும், இல்லை அண்ணனுடைய கையை பிடிச்சிருக்கும், அம்மாவுடைய கையை பிடிச்சிருக்கும். அப்படியே குடும்ப உறவுகள்கிட்ட மட்டும் தான் அந்த பாதுகாப்பு தேட முடியும். அந்த பாதுகாப்பு மாதிரி தான் இன்னைக்கு விஜய் வந்து அந்த பொண்ணு நினைச்சிருக்கு, நீங்கள் வந்து என்னுடைய சித்தப்பா ஸ்தானம் சொல்லலாம், அன்னை ஸ்தானம் சொல்லலாம், அந்த மாதிரி எனக்கு பாதுகாப்பு நீங்கள் அப்படின்னு சொல்லி மாதிரி அந்த பொண்ணு இறுக்கமாக கையை பிடிச்சி நின்று ஃபோட்டோ போஸ் கொடுத்துச்சு. அந்த விஷயத்த மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணு கையை எடுத்து விட்டு அந்த ஒரு கிளிப்ஸை மட்டும் வச்சு இன்னைக்கு பல பேர் அதாவது அவதூறு பரப்புறாங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததை பார்த்து பயப்படும் கட்சி எதுவோ அது மட்டும்தான் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை விட ஒரு பெரிய வன்மம் இல்லைங்க.
வன்மம் பிடிச்ச ஒரு விஷயம். இது வந்து ஒரு கற்பழிப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொண்ணு வந்து யதார்த்தமாக நடந்த அந்த விஷயத்தை வந்து தவறுதலாக இதை பேசுகிறாங்க. தவறுதலாக பேசி அதுக்கு பல விஷயங்கள் ஒரு பேசும்போது அது ஒரு வன்மம் பிடிச்ச அவங்களுடைய மனசில் அந்த பதிவுறாங்க பார்த்தீங்களா, பரப்புறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வன்மம் உள்ளே இருக்கிறத விஷயத்தை வந்து அவங்க வெளியே வந்து வன்மமாக திணிக்கிறாங்க. அந்த திணிக்கும் போது தெரியாதவங்க வந்து ஓ இதுதானோ இப்படிதானோ விஜய் இப்படிதானோ அப்படின்னு நினைக்கட்டும்ன்றதுக்காக அவங்க இந்த மாதிரி விஷயத்த பண்றாங்க. அதுக்கும் அந்த கட்சி, அதாவது விஜய் மேல கோபத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் வளர்ந்துடக்கூடாது, தனக்கு எதிராக வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த கட்சியும் முழு ஆதரவு கொடுத்துருக்கிறது தான் ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்த எல்லோரும் மாணவ மாணவிகள் அப்படின்னு பார்த்தா எல்லாமே வந்து 15 வயசு 17 வயசு பிள்ளை தான். அது மட்டும் பசங்க மட்டும் இல்லாமல் பொண்ணுங்களும் வந்திருந்தாங்க. அந்த பொண்ணுங்களோட சேர்ந்து அவங்களுடைய பெற்றோர்கள், அப்பா அம்மா அண்ணன் தம்பி, இப்படி எல்லோரும் குடும்ப உறவுகள் எல்லோரும் வந்து மேடையில் வராங்க. மேடையில் வந்து விஜயோட பேசிட்டு விஜயோட சேர்ந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து மறைக்கப்பட்டு அந்த ஒரு விஷயத்தை பர்டிகுலராக வந்து அந்த விஷயத்தை மட்டும் வெளிப்படுத்துகிறாங்க. அது ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறதுனால. அப்போ விஜய்க்கு வந்து ஒரு 50 வயசு ஆகுது. 50 வயசு ஒருத்தரை வந்து 15 வயசு 17 வயசோட சேர்ந்து தவறுதலாக பேசுகிற அந்த வன்மம் பிடிச்ச அந்த அரசியல் லாபத்திற்காக செய்யக்கூடியவங்களை வந்து ஒரு வன்மம் பிடிச்சவங்களா தான் சொல்ல முடியும். ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சு இன்னைக்கு வந்து ஒரு அவப்பெயரை உருவாக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு சீமான் இருந்தார், சீமான் வந்து ஒரு வளர்ச்சி ஆனார். சீமான்லாம் என்ன பெரிய ஆளாக போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பல கட்சிகள் என்ன ஆயிடுச்சுனாக்க ஒவ்வொரு தேர்தலையும் வந்து சீமானுக்கு வந்து ஓட்டு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. என்னடா இது, சீமான் முன்னேற முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசியல் எப்படி ஜொலிக்க போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கே வந்து டஃப் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவர் பாலியல் புகாரில் வந்து உள்ள இழுத்தாங்க. விஜயலட்சுமி கொடுக்க வந்து நடிகை விஜயலட்சுமி கொடுக்க வந்து பாலியல் புகாரை கொடுக்க விட்டு என்னை ஏமாத்திட்டாரு அப்படி இப்படின்னு சொல்ல விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தா திடீர்னு விஜயலட்சுமி காணாமல் போயிடறாங்க. திடீர்னு வந்து ஆடி ஒரு நாள் வரும், அமாவாசை ஒரு நாள் வர மாதிரி. அப்போ மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு video போடுவாங்க, என்னை சீமான் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாரு, நான் வழக்கு தொடர போகிறேன், நான் தற்கொலை போட போகிறேன்ட்டு. அவர் மீது ஒரு அவதூறு, பாலியல் ரீதியில் ஒரு அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கணும், அவர் மீது வந்து பெண்களுடைய வாக்குகள் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மாதிரி தான் இன்னைக்கு விஜய் மீது வைக்கிறாங்க. விஜய் மீது பெண்கள் வந்து வாக்கு போற்றக்கூடாது, ஓட்டு போற்றக்கூடாது, ஏன்னா பெண்கள் விஷயத்துல வந்து இவர் தவறானவர் அப்படின்னு காட்டுறதுக்காக இன்னைக்கு ஒரு மாணவியோட தவறுதலாக வந்து பின்னப்படுகிறார். அது ஒரு கேவலமான விஷயமா பேசப்படுகிறார் சொல்லலாம். சமீபத்தில் வந்து விஜய் உடைய பிறந்த நாள் அன்னைக்கு திரிசாவும் விஜய் வந்து ஒரு ஷூட்டிங் போகும்போது ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தவறுதலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தள்ளி தள்ளி தான் இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க, லிஃப்ட்டில் போய்க்கிருக்காங்க. அப்போ எடுத்து ஒரு செல்ஃபி ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு இணக்கமாக சில பேர் வந்து எம்ஜிஆர் எப்படி ஜெயலலிதா வந்து கட்சியில் சேர்த்தாங்களோ அந்த மாதிரி விஜய் வந்து கட்சியில் வந்து திரிஷா வந்து கட்சிக்குள்ளே இணைக்க போகிறாரு, ஜெயலலிதா அம்மா எப்படி எம்ஜிஆருக்கு இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு விஜய்க்கு திரிஷா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து விஜயை வந்து தாக்குற மாதிரி தான். தாக்குறது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து பெண்களுடைய வாக்குகளை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி வேணுமோ அத்தனை வழிகளையும் அவருக்கு எதிரான கட்சி செய்யுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுக்கு இந்த வன்மம் பிடிச்ச வேலைகளை செய்கிறாங்க. அப்போ அந்த கட்சியும் சரி, அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்களும் சரி, எல்லாமே வன்மம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வன்மம் மனசுக்குள்ள இருந்தால் தான் இந்த மாதிரி வன்மத்தை கக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்னத்தான் வன்மத்தை கக்கினாலும் விஜய் வந்து வளருவது என்பது தடுக்க முடியாத விஷயம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்துக்கு எப்படின்னு தெரியும். ஒரு வந்து கைப்படும்போது தவறான இடத்துல போட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் இன்னும் முட்டாளா இல்லை.